அறிவியலின் நிறம் சிவப்பு உங்களை தோழமையோடு வரவேற்கிறது. இன்றைய நம் நிகழ்ச்சியினுடைய உரை வீச்சின் நாயகர் அற்புத உலக அறிஞர் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். உலகத்தின் நம்பர் ஒன் அறிஞர் என்று போற்றப்பட்ட ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் தெரியுமா? ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் டோனி பிளேர் அரசாங்கத்திற்கு எதிராக, அமெரிக்காவுக்கு அதீதமான முறையிலே யுத்த முறையில் அது உறவு கொண்டிருக்கிறது என்பதற்கு எதிராக சாலையில் இறங்கி போராடியவர். அப்படிப்பட்ட ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் நம்முடைய அற்புதமான பல சமன்பாடுகளை வழங்கி கருந்துளைகள் பற்றிய கோட்பாட்டையும் வழங்கியவர். அவர் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக களம் இறங்கியவர். அவர் சொல்லுகின்றார், if socialism and left can save humanity, why not I support Soviet science என்று திறந்த மனதோடு அற்புதமான ஒரு அறிவியல் கருத்தை வெளியிட்டார். அதுதான் இன்றைய உரை வீச்சு. இன்று நாம் அறிமுகம் செய்ய இருக்கும் மிக அழகான சோவியத் புத்தகம். இந்த சோவியத் புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே வெளிவந்த புத்தகம். இந்த புத்தகம் Into the Wild Blue Yonder, Karl Bregson என்பவர் எழுதிய புத்தகம். இந்த காரல் எரான் பிரெக்சான் மீர் பதிப்பகத்திற்காக எதிர்காலத்தினுடைய வான டிரான்ஸ்போர்ட், வானத்திலே நடக்கின்ற அந்த வான ஊர்திகள் எப்படி இருக்கும் என்கிற கற்பனாவாதத்தின் அடிப்படையிலே இந்த புத்தகத்தை ஒரு ஆயிரத்தி எட்நூறு பக்கங்களுக்கு வடிவமைத்திருக்கிறார். இதுல எட்நூறு படங்கள் இருக்கின்றன. இந்த படங்களை எல்லாம் மிக நுணுக்கமாக அவர்கள் வரைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஏவியேஷன் துறையில் ஸ்பேஸ் எக்ஸ் என்று சொல்லிக்கொண்டு எலான் மஸ்கினுடைய நிறுவனம் விண்வெளிக்கு திரும்ப திரும்ப போய் திரும்பி வந்து திரும்ப திரும்ப அனுப்ப முடிந்த ஸ்பேஸ் கிராப்டுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதை இன்று சாதனை என்று அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு ராக்கெட்டை நாம் ஒரு முறை விண்ணிற்கு அனுப்பிவிட்டால் அது விண்ணிற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய இடத்திலே சேட்டலைட்டை விட்டுவிட்டு ராக்கெட் கடலில் விழுந்துவிடும். ஒரு முறை அனுப்பிவிட்டால் திரும்ப அந்த ராக்கெட்டை அனுப்ப முடியாது. ஆனால் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் சொல்கின்றது, நாங்கள் ஒரு ஸ்பேஸ் கிராப்டை கண்டுபிடித்திருக்கிறோம், அது போய் திரும்பி வரும், திரும்ப எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் அனுப்பி கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இது குறித்து முதலில் எழுதிய புத்தகம் Into the Wild Blue Yonder என்கிற புத்தகம் காரல் எரான் அவர்கள் எழுதிய மீர் பதிப்பகத்தின் புத்தகத்திலே ஏற்கனவே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு.
இன்றைக்கு நம்முடைய மாபெரும் கதாநாயகர் பைட்டோர் காபிட்சா என்கிற ஒரு அறிஞர். காபிட்சா என்கிற அறிஞர் லோ டெம்பரேச்சர் பிசிக்ஸ் என்கிற மிக குறை வெப்ப இயற்பியல் துறையை சேர்ந்தவர். இன்றைக்கு குறை வெப்பத்தில் எப்படி நம்மால் எரிபொருட்களை உருவாக்க முடியும் என்பதை வைத்துதான் கிரயோஜெனிக் ராக்கெட்டுகள் அனுப்பப்படுகின்றன. இந்த குறை வெப்ப ஃபியூவல் என்று அழைக்கப்படும் எரிபொருட்களை உற்பத்தி செய்த பெருமை நம்முடைய கோபிட்சாவை சேரும். கோபிட்சா ஒரு சோவியத் இயற்பியலாளர். இவர் குரண்டச்சார்ட் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு ஊரிலே ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்கில் பிறந்தவர். எர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட் அவர்களோடு இணைந்து கேம்பிரிட்ஜில் கேவண்டிஷ் என்கிற ஆய்வகத்திலே எட்டாண்டுகள் ஆய்வு செய்வதற்கு ஸ்டாலின் அரசால் அனுப்பப்பட்டவர். இவர் அற்புதமாக இரண்டு யுத்தங்களிலும் கலந்து கொண்டவர். சோவியத்துக்களுக்காக இராணுவத்திலே இருந்து போராடியவர். கபிட்சா கிளப் என்று தனியாக கேம்பிரிட்ஜிலே ஒரு கிளப் உருவானது. அந்த அளவிற்கு அற்புத அறிவியல் அறிஞர். கபிட்சா கிளப்பிலே இருந்த பதினெட்டு விஞ்ஞானிகளுமே பின் நாட்களில் குவாண்டம் மெக்கானிக்ஸ் துறையில் நோபல் பரிசு பெற்றார்கள். இந்த கபிட்சா கிளப்பில் இருந்து இன்று வரையில் நோபல் பரிசு பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நோபல் பரிசுகளை எல்லாம் உருவாக்கிய நோபல் அறிஞனாக நாம் அவரை பார்க்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. லோ டெம்பரேச்சர் என்று அறிவிக்கின்ற கபிட்சா வெப்பநிலையில் ஒரு ஹீலியம் போன்ற ஒரு பொருளை வைக்கும் பொழுது அது சாதா வெப்பநிலையில் இருக்கும் எரிபொருளின் ஆற்றலை விட ஆயிரம் மடங்கு எரிபொருள் ஆற்றலை பெறுகிறது என்பது கபிட்சாவினுடைய கோட்பாடு. இதை வைத்துதான் இன்றைக்கு ராக்கெட்டுகள் இயக்கப்படுகின்றன என்றால் எப்பேற்பட்ட அறிஞனாக அவர் இருந்திருக்க வேண்டும். அன்பு தோழர்களே, கபிட்சா என்கிற அந்த அறிஞர் சோவியத் விண்வெளி அறிவியல் ஆய்வுக்கூடத்தின் பெர்னிவா என்று அழைக்கப்பட்ட ஒரு அறிஞரோடு தீவிரமாக எதிரெதிராக நின்று போராடினார். இந்த பெர்னிவோவ் என்கிற ஒருவர் அறிஞராக இருந்தாலும் மிகவும் பிற்போக்குவாதியாக இருந்தார் என்று கேள்விப்பட்ட ஸ்டாலின் அவர்கள் கபிட்சாவை நேரில் சந்தித்து பெரின்ரோவை அழைத்து கபிட்சாவினுடைய அறிவியலுக்கு தடை விதிக்க கூடாது என்று கண்டித்தார் என்று வரலாறு சொல்கிறது. அறிவியலாளர்களோடு ஸ்டாலின் எத்தகைய உறவு கொண்டிருந்தார் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அடுத்து நாம் பார்க்க இருப்பது இந்தியா பற்றிய சோவியத்துகளின் தொடர்பு. இன்னொரு முக்கியமான அறிவியலின் நிறம் சிவப்பு என்பதற்கான மாபெரும் உதாரண கதையை இப்போது உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இந்தியா நம் நாட்டில் ஐஐடிகளை உருவாக்குவது என்று முடிவு செய்தது. இந்த ஐஐடிகளை உருவாக்க நேரு முயற்சி செய்த பொழுது நம்மிடம் பணம் இல்லை.
ஐஐடி என்கின்ற இந்தியாவில் இப்போது இந்தியா முழுவதும் அது போன்ற நிறுவனங்கள் உள்ளன. இன்றைக்கு ஐஐடியின் இயக்குனர் ஆபவர்கள் எல்லாம் ஏதோதோ உளறி கொட்டக்கூடிய போலி அறிவியல்வாதிகளாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அன்றைக்கு ஐஐடி என்பது பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்ட இந்தியாவினுடைய தொழில்நுட்ப கல்வி வளாகங்கள். இதற்கு நான் வெளிநாடுகளில் சென்று பணம் திரட்டுவேன் என்று அறிவித்த நேரு வெறும் கையோடு கையேந்தி அறிவியலுக்காக பல நாடுகளுக்கு செல்ல தயாரான பொழுது, எல்லா நாடுகளும் நேருவை கைவிட்ட பொழுது, சோவியத் யூனியனிலிருந்து ஸ்டாலின் அறிவித்தார், ஐஐடி பாம்பே என்கிற நிறுவனத்தை இந்தியாவுக்கு ஒரு பைசா கூட அவர்களிடம் அவர்கள் செலவு செய்ய வேண்டாம், நாங்கள் செய்து கொடுக்கிறோம் என்று அறிவித்து சோவியத் யூனியன் உதவியோடு முதலில் உருவாக்கப்பட்டது ஐஐடி பாம்பே. அது உருவாக்கப்பட்ட விதத்தையும் அதன் அற்புதங்களையும் கண்டு அசந்து போன பல நாடுகள், உதாரணமாக ஜெர்மனி ஐஐடி மெட்ராஸை கட்டி கொடுத்தது, இங்கிலாந்து ஐஐடி டெல்லியை கட்டி கொடுத்தது, பிறகு ஓடோடி வந்து கடைசியாக அமெரிக்கா ஐஐடி கான்பூரை கட்டி கொடுத்தது. ஆனால் முதலில் தோள் கொடுத்த தோழன் சோவியத் யூனியன். இந்திய அறிவியல் கல்வியின் நிறமும் சிவப்பு தோழர்களே. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.